ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் எதிர்காலத்திற்காக
இது போராட்டம்.
பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு,
பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு,
பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு,
பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீதி கேட்டு போராட்டம்.
நீதி கேட்டு போராட்டம்.
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
மாணவர்களின் வாழ்வை, மாணவர்களின் வாழ்வை இருளில் மூழ்கடிக்காதே.
மாணவர்களின் வாழ்வை, மாணவர்களின் வாழ்வை இருளில் மூழ்கடிக்காதே.
இருளில் மூழ்க
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வாழ்க்கையோ வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வாழ்க்கையோ வேதனையாச்சு, வேதனையாச்சு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அழிக்காதே, அழிக்காதே.
வாழ்வை அழிக்காதே, அழிக்காதே.
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
விடிய மாணவர்களின் வாழ்வே, பாழாகுது, பாழாகுது.
மாணவர்களின் வாழ்வே பாழாகுது, பாழாகுது.
பாழாய் போன ஆட்சியில், மாணவர்களின் வாழ்வே, பாழாகுது, பாழா.
பாழாய் போன ஆட்சியில் மாணவர்களின் வாழ்வே விடிய அரசே, விடிய அரசே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கரூர் வேளாண் கல்லூரி விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே சீரழியுது, சீரழியுது.
விடியா திமுக சீரழியுது, சீரழியுது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள